இங்க இருக்கக்கூடிய பாமரனிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். திராவிட மாடல் நல்லரசு, இங்கு பசி பிணி இல்லாத ஒரு நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது சொன்னால் வன்முறை கிடையாது, மத கலவரம் கிடையாது, ஜாதி கலவரம் கிடையாது, சட்ட ஒழுங்கு சீராக செம்மையாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு மாநிலம் இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம், அது தமிழ்நாடு. மறுப்போர் உண்டா? மத கலவரம், ஜாதி கலவரம், இன்னும் சொல்ல போனால் சட்ட ஒழுங்கு நிலையாக பாதுகாக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஜாதி கலவரம் கிடையாது, மத கலவரம் கிடையாது. ஏங்க, குஜராத்தில் போய் பாருங்க, குஜராத்திலிருந்து வந்து வணிகம் செய்கிற அன்பர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், குஜராத்தில் குடிக்க தண்ணி இல்லை, குஜராத்திலே வணிகம் செய்ய இடமில்லை, அங்கே வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வருகிறார்களே, யாரை தேடி? இந்த தமிழகத்தை தேடி. யாருடைய பூமி? பெரியார் பூமி, அண்ணல் அம்பேத்கர் உடைய கொள்கை சித்தாந்தத்தை சுமந்திருக்கிற திராவிட மாடல் நல்லாட்சி அல்லவா தமிழ்நாட்டில் நடக்கிறது. அதைத்தானே அண்ட மாநிலத்திலிருந்து பிழைக்க வந்தவர்கள் என்று உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று பார்வை குறைபாடா இருக்கக்கூடிய எங்கே நேற்று முளைத்த ஒரு சில கட்சிகள் மத்தியில் ஆளுகிற மதவாத பிஜேபி பாசிச பாஜகவை கண்டிக்க திராணியற்ற பிளாக் டிக்கெட் நாய விஜய உன்னை பார்த்து கேட்கிறோம்டா. நாங்களும் பொறுமை காத்து கொண்டேதான் இருக்கிறோம். நாங்கள் பொறுமை காத்து கொண்டிருக்கிறோம். எங்களில் ஒருவன் நீ, மறுப்பதற்கில்லை. உங்க அப்பா சந்திரசேகர் என் தலைவன் காலில் விழுந்து வணங்கி எனக்கு ஒரு திரைப்படத்திற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கதைவசனம் எழுதி கேட்டு காலை இன்னும் சொல்ல போனால் சட்டம் ஒரு இருட்டறைக்கு உங்க அப்பனுக்கு வாழ்வு கொடுத்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம்.